அண்ட் டாக்டர் படத்துலேருந்து ஒவ்வொரு படத்துக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டு இருக்க என்னுடைய ஐடல், என் தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருக்கு இப்போ ஒரு நன்றி, என் வாழ்க்கை ஃபுல்லாக நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you so much.
ஒரு படத்தை பார்த்துட்டு தனக்கு அது பிடிச்சி போச்சு, நல்லா இருக்குது அப்படின்னா அதை வந்து உடனடியாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துறதுல திரைத்துறையிலேயே நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பராசக்தி திரைப்படத்தையும் பார்த்துட்டு சுதா கொங்கரா அவர்களுக்கு வந்து தன்னுடைய விஷஸ rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி sivakarthikeyan அவர்களும் அதை மேடையில் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க. இப்போ டாக்டர் திரைப்படத்திலிருந்து என்னுடைய ஒவ்வொரு படத்தையும் தொடர்ந்து பார்த்து படம் பார்த்த அன்றைக்கே எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிகிட்டு இருக்கிற என்னுடைய ஐடல் தலைவர் சூப்பர் ஸ்டாருக்கு இப்போது நன்றி சொல்கிறேன், வாழ்க்கை ஃபுல்லாக நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு sivakarthikeyan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். ஒரு மனிதருடைய வாழ்த்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதுக்கும் சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து வரக்கூடிய வாழ்த்து என்ன சாதாரணமாக, எவ்வளோ பெரிய அங்கீகாரங்கிறது அந்த வாழ்த்தை பெறக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முத்துவும் ரங்கநாயகியும் ஒரே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த காட்சி, அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. முத்து வைத்தீஸ்வரி, அதாவது முத்து ரங்கநாயகி நீங்கள் சொல்லலாம், இல்லாட்டி வானவராயன் வைத்தீஸ்வரின்னு நீங்கள் வந்து சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இந்த சூப்பர் ஸ்டார் மீனா அந்த காம்பினேஷன் வந்து தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத ஒரு காம்பினேஷன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அன்புள்ள ரஜினிகாந்த்லேருந்து எங்கேயோ கேட்ட குரல்லேருந்து அதில் அப்பா மகளாக நடித்ததாக இருக்கட்டும், எங்கேயோ கேட்ட குரலில் அன்புள்ள ரஜினிகாந்தில் ஒரு ரசிகையாகவும் ஒரு நடிகராகவும் அவங்க ரெண்டு பேரும் பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் எஜமான், முத்து, வீரா, அதுக்கப்புறம் குசேலனில், அதுக்கப்புறம் வந்து அண்ணாத்த திரைப்படம் வரைக்கும் இந்த இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் வந்தாலே அது அவ்வளோ நல்லாயிருக்கும். மீனாவும் சூப்பர் ஸ்டாரும் இவங்க வந்து ஃப்ளைட்டில் ஒன்றா ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு காட்சி. இது வந்து மீனா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரோட ஒரு செல்ஃபி வந்து எடுத்திருக்காங்க. அந்த இந்த செல்ஃபி பிக்சர் தான் சமூக வலைதளங்களில் வைரலாக வந்து பரவிக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். மறுபடியும் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படத்தில் மீனா அவர்கள் லைட்டாக தலையை காமிச்சிட்டு வந்தால் கூட ரசிகர்கள் விசில் அடித்து கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜெயிலர் டூ படப்பிடிப்பு சூப்பராக போயிட்டுருக்கு. தொடர்ந்து நிறையா விஷயங்கள் வந்து புதுசாக ஜெயிலர் டூவில் வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க. நிறையா நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு எல்லாமே படத்தில் இருக்க போகுது. இந்த காஸ்ட் அண்ட் குருவிலேயே நிறைய சர்ப்ரைஸ் வந்து நமக்கு இன்னும் இருக்க போகுது. சமீபத்தில் தான் விஜய் சேதுபதி அவர்கள் அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் தான் வந்து அந்த படத்தில் வந்து இருக்க போகிறத. அது மாதிரி நிறையா தகவல்கள் வந்து ஜெயிலர் டூவை பற்றி இதுக்கப்புறம் வரும். அடுத்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ இருக்குது. நிறைய ரசிகர்களுக்கு இனிமேல் வந்து திருவிழா தான். செலிப்ரேஷன் மூடில் வந்து எப்போவுமே ரசிகர்களை வச்சுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய அப்டேட்ஸ் வரும். எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம் எப்பவும் போல். மேலும் நீங்கள் sivakarthikeyan அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம், சூப்பர் ஸ்டாருடைய விஷஸ் குறித்து, சூப்பர் ஸ்டார் பற்றி sivakarthikeyan அவர்கள் சொல்லியிருக்கிறத பற்றியும், மீனா அவர்கள் சூப்பர் ஸ்டாரும் எடுத்திருக்கிற அந்த ஃபோட்டோ குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.